அனைவருக்கும் வணக்கம். ERITHALAL KONDU VA YouTube channel சார்பாக உங்களையெல்லாம் நான் வரவேற்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம தொடர்ந்து இஓ எக்ஸாமுக்காக நம்ம சேனலில் சைவம் வைணவம் கிளாஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கி இது வரைக்கும் பத்தொம்பது கிளாஸ் நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இன்றைக்கி இருபதாவது கிளாஸ் பார்க்க போகிறோம். தொடர்ந்து இன்றைக்கி கிளாஸுக்கு போவோம். இன்றைய வகுப்பில் எடுத்ததையுமே ஒரு புகைப்படத்தோடு நம்ம இன்றைய வகுப்பை பார்க்க போகிறோம். இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அர்த்தநாரீஸ்வரர் பற்றியும் அது மட்டும் இல்லாமல் சிவன் விஷ்ணு ரெண்டும் சேர்ந்த அமைப்பு அப்படிங்கிற இரண்டு பகுதிகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த படம் அப்படிங்கிறது நம்மளுக்கு எதை உணர்த்துது அப்படின்னா, அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அர்த்தநார் ஈஸ்வரர் அதாவது இறைவனானவன் சக்தியும் சிவமுமாக இருந்து இந்த உலகை படைத்து இன்புறுகிறார் அப்படின்னு போன கிளாஸில் பார்த்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் சக்தியாகவும் சிவமாகவும் இது மட்டும் இல்லாமல் சக்தியும் சிவமும் சேர்ந்து ஒன்றாகவே இருப்பது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து எப்படின்னா, சக்தி சிவம் ரெண்டும் ஒன்றுதான் என்பதை உணர்த்தும் வகையில்தான் இந்த அர்த்தநாரீஸ்வரர் அமைந்திருக்கின்றார். ஒரு பகுதி முழுவதும் சிவனுடைய பகுதியாகவும் மறுபகுதி முழுவதும் அம்மை அம்மையினுடைய அமைப்புமாக இது படைக்கப்பட்டுள்ளது. அபிராமி அந்தாதியில பாடுறப்ப பார்த்தீங்கன்னா, இதே வடிவில் எல்லா இடங்களிலும் அர்த்தநாரீஸ்வரராக சிவத்தையும் பார்வதியும் இரண்டும் சேர்த்து பாடிட்டு வருவாருங்க. உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்போது மலர்கமலை. ஒவ்வொரு பாட்டிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு பகுதி சிவனை பற்றியும் மறுபகுதி அம்பாளை பற்றியும் அப்படின்னு ஒரு பகுதி பகுதியாக பேசப்படுகிறது. அப்போ ஆண் பெண் ஆகிய இரண்டு உருவங்களும் ஒரு பகுதி ஆணாகவும் மறுபகுதி பெண்ணாகவும் அர்த்தநார் ஈஸ்வரர் சமமாக பகிர்ந்து இறைவன் தன்னில் பாதியை பகிர்ந்து கொடுத்தான் அப்படிங்கிற விஷயத்தை இது உணர்த்துது. அப்ப உலகியல் வாழ்க்கையில் ஆணும் பெண்ணும் இணைந்தே இருப்பதன் மூலம்தான் எல்லா வகையான செயல் செயல்களையும் நம் வாழ்க்கையில் வெற்றிகரமாக வழிநடத்த முடியும் என்பதை உணர்த்தும் வகையாகவும் இந்த அமைப்பு அமைந்துள்ளது அமைந்துள்ளது. நம்ம ஒரு கான்செப்ட் பார்த்துக்கிறோம், சக்தி இல்லாமல் சிவம் இல்லை, சிவம் இல்லாமல் சக்தி இல்லை அப்படின்னு சொல்லிக்கிறோம் இல்லைங்களா? அந்த இரண்டு கான்செப்டையும் விளக்குற மாதிரி இந்த அர்த்தநாரீஸ்வரர் உருவம் அமைஞ்சிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். இனி தொடர்ந்து அர்த்தநாரீஸ்வரர் பற்றி நம்ம பாடத்தில் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது பார்ப்போம். அர்த்தநாரீஸ்வரர் அதாவது இறைவன் நான் முதலே சொல்லிட்டு இருவடிவில் சக்தியோடு சேர்ந்து ஒரு வடிவாக இருக்கின்றான். அதனை அர்த்தநாரீஸ்வரர்னு சொல்கிறாங்க. அர்த்தம் என்றால் பாதி, நாரி என்றால் மாது. அர் அதில் அர்த்தநாரீஸ்வரர் என்பதற்கு பாதி மாதுடைய பரமன் அப்படின்னு என்னங்க ஈஸ்வரர். அர்த்தம் பாதியை யாராக கொண்டிருக்கின்றார்? நாரி என்றால் பெண் பாகத்தை குறிக்கின்ற இறை, அதாவது பார்வதி அம்மனை குறிக்கின்றது. அப்போ தன்னில் பாதியை அம்பாளுக்கு கொடுத்த உருவம் தான் அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னு சொல்றாங்க. இதை மாணிக்க வாசகர் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாருங்க. அதுலேயும் இங்கே கொடுத்துக்கிற பாட்டு, ஆறுமுக நாவலர் கொடுத்துக்கிற பாட்டு ரொம்ப ரொம்ப அருமையான பாட்டுங்க. இந்த பதிகத்துக்கே ஒரு தனி சிறப்புண்டு. கோத்தும்பி பதிகம் அப்படின்னு பாடியிருப்பாருங்க. எனக்கு திருவாசகத்திலேயே மிகவும் பிடித்த பதிகம் இந்த பதிகத்தில் வர்றதா. நானார் என் உளமார் ஞானங்களார் என யார் அறிவார், வானோர் பிரான் என்னை ஆண்டிலேன் மதிமயங்கி ஊனார் உண்பலிதேர் அம்பலவன் தேனார் கமலமே சென்றூதாய் கோத்தும்பி. இது எலும்புருக்கும் காவியம் அப்படின்னு ஜியு போப் திருவாசகத்தை சொல்றாரு இல்லைங்களா? அதுக்கான அடிகோட இந்த கோத்தும்பி பதிகத்துல தான் உள்ளது. தினைத்தனை உள்ளதோர் பூவினுள் தேனுண்ணாதே, நினைந்தொரும் தினை மாதிரி இருக்கிற பூல போய் தேன் குடிக்கிறிய வண்டே, நினைந்தொரும் காண்தொரும் பேசுந்தோர் எப்போதும், நினைக்கும் போதெல்லாம் பேசும் போதெல்லாம் காணும் போதெல்லாம், நினைந்தொரும் காண்தொரும் பேசுந்தோர் எப்போதும் அனைத்து எலும்பு உள்நக ஆனந்த தேன் சொரியும் குனிப்புடையானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. அவனை நினைத்தால் உடலில் இருக்கின்ற எலும்புகளெல்லாம் உருகி போய்விடுகின்றது. அவனை நினைத்து போய் ஊதாய் கோத்தும்பி வண்டே, அவனை நினைத்து பாடு அப்படின்னு மாணிக்க வாசகர் பாடிய அற்புதமான பதிகம்ங்க. அந்த பதிகத்திலிருந்து ஒரு பாடலை எடுத்து நமக்கு அர்த்தநாரீஸ்வரர் உருவத்தை விளக்கியிருக்கிறாங்க. ரொம்ப அருமையா உங்களுக்கு புரியும் இந்த பாடல். நான் சொல்றேன் பாருங்க. தோளும் துகிலும், அதாவது கைகளில் அணிமுகின்ற அந்த தோளும் துகிலும் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு வடிவத்தை சொல்கின்றார்கள். இறைவனும் இறைவியும் கையில் அணி அணிந்திருப்பது. காதுகளில் ஆண்கள் அணிவதை குழை என்றும் பெண்கள் அணிவதை தோடு என்று சொல்கின்ற மரபு நம்மிடம் இருக்கின்றதனால் குழையும் சுருள் தோடும் பால் வெள்ளை நீரும். இறைவன் நெற்றியில் என்ன வச்சிருப்பாருங்க? பால் வெள்ளை நீர் வைத்திருப்பார். அதாவது மந்திரமாவது நீர், வானவர் மேலது நீர், சுந்தரமாவது நீர், துதிக்கப்படுவது நீர். சைவத்தின் மிகப்பெரிய உருவம் திருநீர். அதை தான் இங்கே எடுத்து காட்டுறாருங்க. பால் வெள்ளை நீரும், நீர் என்றால் திருநீரு. அடுத்து என்னன்னா பசுஞ்சாந்து பைங்கிளி. உமையம்மை விளக்கும் பொழுது பசுஞ்சாந்து, பெண்களை என்ன சாந்து பொட்டு வைப்பாங்களா, பசுஞ்சாந்து பைங்கிளி, கிளியை போன்றவள் அவள் அப்படின்னு சொல்றாரு. சூளமும் தொக்க வளையும், சூளமும் தொக்க வளையும் உடைத்த தொன்மை கோலமே நோக்கி குளிர்ந்தூதாய் கோத்தும்பி. அர்த்தனார் ஈஸ்வரராய் இருக்கின்ற அத்தகைய இறைவரையே பார்த்தூதாய் கோத்தும்பி என்று எளிமையாக புரிந்து புரிந்து கொள்ளும் வகையில் மாணிக்க வாசகர் இப்பாடலை பதிவு செய்துள்ளார். எனவே இறையை இறையை இரு கோலமாக, ஒரு உருவத்தை இரு கோலமாக சக்தியாகவும் சிவமாகவும் பார்ப்பதுதான் அர்த்தநாரீஸ்வரம். அடுத்த பகுதியை நோக்கி பார்ப்பாங்க. அது மட்டும் கிடையாது, அப்பர் வந்து என்னன்னு படிக்கிறாருங்க, மாலை மகிழ்ந்தொருபால் வைத்தாய் போற்றி. அதாவது அப்பர் சுவாமிகள் அப்படின்னா திருநாவுக்கரசரை பற்றி சொல்லியிருப்பாங்க. இவர் பல இடங்கள்ல போற்றி பாடல்களை நிறைய பாடியிருக்காரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமையால் என்னை கொண்டாய் போற்றி என்று போற்றி பதிகமே ஒன்று இருக்குதுங்க. அந்த மாதிரி நான் இது முதல்ல ஒரு இடத்துலையும் சான்று காட்டியிருக்கிறேன். இந்த மாதிரி மகிழ்ந்தை மாலு, அதாவது திருமாலை தன்னில் ஒரு பாகமாக வைத்தது. நம்மளுடைய புத்தகத்தில் சைவம் வ சைவம் வைணவம் அப்படிங்கிற புத்தகத்தில் இந்த சிம்பல் போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா. இதில் ஒரு பகுதி வந்து சிவத்தை குறிப்பதாகவும் மறுபகுதி பெருமாளை குறிப்பதுமாக அமைந்திருக்கின்றது. அப்போ இங்கே எதை சொல்லியிருக்காங்க அப்படின்னா அந்த அந்த விஷயத்தான் சொல்லியிருக்காங்க. மாலை மகிழ்ந்தொருபால் வைத்தாய் போற்றி, திருமாலை தன்னை விருப்பப்பட்டு ஒரு பகுதியாக வைத்தாய் என பாடுகின்றார். சைவத்தில் சிவனது இடப்பக்கம் திருமால் என்று கூறுவது போல வைணவத்தில் வலப்பக்கம் சிவன் என்று கூறப்படுகிறது. இது ரெண்டும் ஞாபகம் வச்சுங்க. சைவத்தில் ரெண்டும் ஒரே கான்செப்ட் தான். அதையே என்னன்னு படிக்கிறாங்க, பிறை சங்கு சடையுடையானை வளத்தே வைத்து. பிறை சங்கு சடையுடையானை, பிறை போன்ற எதுங்க நிலவு இருக்குது இல்லைங்களா? சிவபெருமானுடைய தலையில பிறை போன்ற நிலவு இருக்குங்க. இங்கே பார்த்தா தெரியுதுங்களா இந்த பிறை வடிவ அமைப்பு, அதுதான் பிறைச்சங்கு. அதை வலப்பக்கத்தில் வச்சவனே நீ போற்றி அப்படின்னு யார் பாடுறாங்க என்னும் வாக்கால் அறியலாம். இந்த சங்கர நாராயண திருக்கோலத்தை பேயாழ்வார் பாடியிருக்காரு. அப்போ பேயாழ்வார் வந்து என்ன சொல்றாருன்னா, சங்கர நாராயண திருக்கோலத்தை பற்றி பாடியவர் யாருன்னு கேட்டா யாருங்க? பேயாழ்வார். சங்கர நாராயண திருக்கோலம், சங்கரன் என்றால் சிவபரம்பொருளையும் நாராயணன் என்றால் திருமாலையும், சங்கர நாராயணம் உருவம் என்பது சிவன் பாதி திருமால் பாதி சேர்ந்தது. அர்த்தநாரீஸ்வரர் என்றால் அது சக்தி பாதி சிவம் பாதி சேர்ந்தது. அடுத்தது இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்க, அதே மாதிரி ஒரு பாட்டு, தாழ் சடையும் நீள் முடியும் ஒள்மழுவும் சக்கரமும். தாழ் சடை, சடை கொண்டவன் யாருங்க? பெரு சிவபரம்பொருள். நீள் முடியும் கொண்டவன் யாருங்க? சிவ பெருமாள். ஒள்மழுவும் சக்கரமும், மானும் மழுவும். ஒரு திருக்கோயிலுக்கு நீங்கள் போய் ஒரு சிற்பத்தை பார்க்கறீங்கன்னா அந்த கைகளில் இந்த மாதிரி ஒரு மான் மாதிரி ஒரு சிம்பல் இருந்துச்சுன்னா அது கட்டாயமாக சிவபரம்பொருளையும், மழு இருந்தாலும் அது சிவபரம்பொருளைத்தான் குறிக்கும். அது மாதிரி சக்கரம் இருந்தால் அது பெருமாளை குறிக்கும். அதான் ஒள் மழுவும், மழு வைத்திருந்தால் சிவபெருமான், சக்கரம் பெருமாள். சூழரவம் பொன்னானும், சூழ் அரவம்னா என்னங்க? பாம்பு படுக்கை கொண்டிருப்பவன் யாருங்க? பரந்தாம பெருமான். தோன்றுமால் சூழும் திரண்டருவி பாயும் திருமாலை மேல் எந்தைக்கு இரண்டுருவும் ஒன்றாய் இசைந்தது. அப்படின்னா என்னங்க? திருமாலுடைய அந்த இரண்டு உருவம் தன்னில் பாதி சிவத்தை வைத்து பார்த்து ஓருருவமாய் யார் கண்டுள்ளார்? பேயாழ்வார் கண்டுள்ள அழகான பாடல் இது. மேற்கூறிய சிவத்தையும் சக்தியையும் என்ன பண்ணிக்கிறாங்க? பேதம், சிவ சக்தி பேதமும் சைவ வைணவ பேதமும் இன்றி இந்து மத இணைப்பு விளக்கம் இல்லைங்களா? அந்த இணைப்பு விளக்கத்தை தான் முன்னாடி என்ன சொன்னாங்க? மகேஸ்வரன், அயன், உருத்திரன் அது எல்லாம் சிவத்தின் பரிணாமம் சொன்னாங்க. இங்கே வைணவம் சிவத்தின் பரிணாமம், அதே போல் சக்தியும் சிவத்தின் பரிணாமம் அப்படின்னு சொல்லி மதங்களை இணைத்து பேசுகிறார். அதனால்தான் இந்த புத்தகத்திற்கு பேர் மதங்கள் இந்து மத இணைத்து விளக்குவது, அதான் இந்து மத இணைப்பு விளக்கம். நாளை நீங்கள் செயல் அலுவலர்களாக திருக்கோவில்கள் செல்லும் பொழுது இதை போன்ற கருத்துக்களை உணர்ந்து பல நன்மைகளை செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன். அடுத்த பகுதியை நோக்கி நம்ம நகருவோம். இன்னைக்கு அடுத்த டாப்பிக்கில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா விநாயகரை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கிளாஸ் இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் கிளாஸ் வந்து விநாயகர் அதை சார்ந்த ஒவ்வொரு உருவங்களை பற்றியும் நாம் படிப்படியாக படிச்சுட்டு வரலாம். தொடர்ந்து படிங்க. மிக விரைவாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா கிளாஸஸும் உங்களுக்கு போட்டு தரேன். நம்ம சேனலை பார்த்தவங்க எல்லாத்துக்கும் நன்றி. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும்.